இன்றைய ராசி பலன்கள். ஜனவரி 6 2025. மேஷ ராசிக்கான பலன்கள். எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். வாழ்க்கை துணையுடன் அன்பாக நடந்து கொள்ளவும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் ஈடேறும். விடாப்பிடியான சிந்தனைகளை குறைத்துக் கொள்ளவும். புதிய முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கவும். எதிர்காலம் தொடர்பான விஷயங்களில் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அஸ்வினி கருத்துக்களை தவிர்க்கவும். பரணி பயணங்கள் ஈடேறும். கிருத்திகை குழப்பங்கள் நீங்கும். ரிஷப ராசிக்கான பலன்கள். வெளியூர் பயணங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக மனதை உறுத்தி வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்கும். வர்த்தகம் தொடர்பான சிந்தனைகள் மனதில் மேம்படும். உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆசை பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். கிருத்திகை தீர்வுகள் கிடைக்கும். ரோகிணி பிரச்சனைகள் குறையும். மிருகசீரிஷம் ஒத்துழைப்பு கிடைக்கும். மிதுன ராசிக்கான பலன்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பிள்ளைகளின் மூலம் சுபச்செய்திகள் கிடைக்கும். குலதெய்வ வழிபாட்டிற்கான பயணங்களை மேற்கொள்வீர்கள். செயல்பாடுகளிலிருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். கல்வி சார்ந்த செயல்களில் மாற்றம் உண்டாகும். அரசு தொடர்பாக எதிர்பார்த்திருந்த உதவிகள் சாதகமாகும். விவசாய பணிகளில் மேன்மை ஏற்படும். உற்சாகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மிருகசீரிஷம் சுபமான நாள். திருவாதிரை மந்தத்தன்மை குறையும். புனர்பூசம் மேன்மை ஏற்படும். கடக ராசிக்கான பலன்கள். வியாபாரத்தில் முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் உண்டாகும். புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். மறைமுகமான போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். வாழ்க்கை துணையுடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். கடனை அடைப்பதற்கு வாய்ப்புகள் உருவாகும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆகாயநீல நிறம். புனர்பூசம் முன்னேற்றம் உண்டாகும். பூசம் அனுசரித்து செல்லவும். ஆயில்யம் வாய்ப்புகள் உருவாகும். சிம்ம ராசிக்கான பலன்கள். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். வாழ்க்கை துணையுடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. மனை சார்ந்த விஷயங்களில் சிந்தித்துச் செயல்படவும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். புதிய நபர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். வரவுக்கேற்ப செலவுகள் உண்டாகும். செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
மகம் பொறுப்புகள் மேம்படும். பூரம் சிந்தித்துச் செயல்படவும். உத்திரம் பிரச்சனைகள் நீங்கும். கன்னி ராசிக்கான பலன்கள். உத்தியோகத்தில் தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். புதுவிதமான இலக்குகள் மனதில் பிறக்கும். வர்த்தகப் பணிகளில் முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாக அமையும். கல்வி சார்ந்த பணிகளில் அறிமுகம் ஏற்படும். நண்பர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அமையும். மனதில் புதுவிதமான ஆசைகள் உருவாகும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். அஸ்தம் சாதகமான நாள். சித்திரை ஆசைகள் பிறக்கும். துலாம் ராசிக்கான பலன்கள். நிலுவையில் இருந்து வந்த பழைய கடன்கள் வசூலாகும். குழந்தைகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். பூர்வீக சொத்துகளால் அனுகூலமான சூழ்நிலைகள் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் சாதகமான வாய்ப்புகள் அமையும். பழைய மகிழ்ச்சியான நினைவுகள் வெளிப்படும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமான தருணங்கள் உருவாகும். சிந்தனை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். சித்திரை சிந்தனைகள் மேம்படும். சுவாதி அனுகூலமான நாள். விசாகம் மாற்றமான நாள். விருச்சிக ராசிக்கான பலன்கள். உறவினர்களைப் பற்றிய புரிதல்கள் ஏற்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். பயனற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். உடன்பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். உத்தியோக பணிகளில் எதிர்பாராத மாற்றங்கள் உண்டாகும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் புரிதல்கள் ஏற்படும். அனுஷம் ஆதரவுகள் கிடைக்கும். கேட்டை மாற்றங்கள் உண்டாகும். தனுசு ராசிக்கான பலன்கள். முக்கியமான முடிவுகளில் ஆலோசனை பெறவும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களால் மேன்மை ஏற்படும். அரசு தொடர்பான உதவிகளில் விவேகத்துடன் செயல்படவும். சக ஊழியர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பாசம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மூலம் ஆதரவுகள் கிடைக்கும். பூராடம் விவேகத்துடன் செயல்படவும். உத்திராடம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மகர ராசிக்கான பலன்கள். திட்டமிட்ட பணிகளிலிருந்து வந்த தடைகள் மறையும். பொன் பொருட்சேர்க்கை உண்டாகும். முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் ஏற்படும். கல்வி கற்கும் மாணவர்களுக்கு புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். கடினமான சூழ்நிலையையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உருவாகும். கணவன் மனைவி இடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் புரிதலும் தெளிவும் ஏற்படும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். உத்திராடம் தடைகள் மறையும். திருவோணம் மாற்றங்கள் ஏற்படும். அவிட்டம் தெளிவுகள் பிறக்கும்.
கும்ப ராசிக்கான பலன்கள். அரசு தொடர்பான பணிகளில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் ஏற்படும். உடனிருப்பவர்கள் இடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். பதட்டமில்லாத செயல்பாடுகள் எதிர்பார்த்த வெற்றியை அளிக்கும். புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். ஆடம்பரமான பொருட்களின் மீது விருப்பம் உண்டாகும். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் தெளிவுகள் ஏற்படும். சதயம் வெற்றிகரமான நாள். பூரட்டாதி விருப்பம் பிறக்கும். மீன ராசிக்கான பலன்கள். எதிலும் அவசரமின்றி பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணங்கள் நேரிடும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். புதிய நபர்களால் குழப்பங்கள் ஏற்படும். மனதில் இருக்கும் ரகசியங்களை வெளிப்படுத்துவதை தவிர்க்கவும். பழைய நினைவுகளால் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி பொறுமை வேண்டும். உத்திரட்டாதி வாதங்கள் மறையும். ரேவதி சோர்வுகள் உண்டாகும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எங்கள் வாழ்த்துகள். சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். BHARATA KADHAI KADHIR. வணக்கம்.